ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அதான் சொன்னா, அஞ்சுவதோறும் அரணே, ஒருவனை வஞ்சிப்பதோறும் ஆவான்னா. அஞ்சுவது அறம், வஞ்சிப்பது அவா. ஆக வஞ்சிக்கக்கூடிய விகாரத்தை, காமத்தை தலைவன் ஆசையோடு தான் சரிப்படுத்த முடியும். அவர்கள் தான் தலை நிமிர்ந்து பேச முடியும். இல்லைன்னா யாரும் பேச முடியாது. என்ன காரணம்? அவன் எந்த நேரத்திலேயாவது தவறு செஞ்சிருவான், தவறு செய்வான். ஆக உடம்புல கனல் ஏறிக்கிட்டே இருக்கணும், சும்மா இருக்காது. மூலக்கனல் ஏறணும். மூலக்கனல் ஏற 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 அந்த உடம்பு காமத்தை வஞ்சி நம்மை வஞ்சிக்கக்கூடிய உடம்பு நீங்கும், கவம் அற்று போகும். கவமும் கவம் அற்று போகும், காமதேகம் நீங்கி போகும். ஆக அதுக்கு என்ன செய்யணும்? அவனே வழி சொல்லுவான். அஞ்சுவதோறும் வஞ்சிப்பது அவா, நம்மை வஞ்சிக்கும். சரி, வஞ்சிக்கும் போது என்ன செய்யுது? போராடாதே, தலைவனை கூப்பிடு. என்ன ஐயா, நான் உன் திருவடியை பற்றி நின் பூஜை செஞ்சிட்டு இருக்கும் போதே கொடுமையான எண்ணம் தான். பூஜை செஞ்சிட்டு இருக்கும் போதே கீழ்த்தரமான எண்ணம். அட, பூஜை செய்யாத நேரத்தை கீழ்த்தரமான எண்ணம் இருக்குல்லையா? பூஜை செஞ்சிட்டு இருக்கும் போதே கீழ்த்தரமான எண்ணம் தான். அது அப்படிதான். ஆசானை கேட்கணும். இது மாதிரி அதெல்லாம் தலைவனை கேட்டுதான் பெறணும். ஆக ஒரு ஸ்தாபனம் தலை நிமிர்ந்து இருக்க வேண்டும் என்றால் இந்த வஞ்சிக்கக்கூடியது யார் நமக்கு வஞ்சகனாயிருக்கிறான்? ஒன்று பேராசையா அல்லது பொருள் பற்றான காமனா? அந்த ஸ்தா அந்த வஞ்சிப்பதை நீக்க வேண்டும். தலைவன் ஆசையோடு தான் அஞ்சுதல் வேண்டும், பயப்பட வேண்டும். அஞ்சுவது அறம். நீ காமத்துக்கு ஆசைக்கு அஞ்சினால் அது அறம். இது வஞ்ச கொஞ்சம் ஏமாந்தா வஞ்சிக்கணும். அப்ப வஞ்சிக்கக்கூடிய காமத்தை தலைவன் ஆசையாலாம் வெல்ல முடியும். ஏன் ஏன் இவ்வளவு போராட்டம்னா? இது என்ன ஐயா பிறவி வேணுமா? நீ அது நீ பிறவி அற்று போக விரும்புறியா? ஆமாண்ணா, வேற வழி இல்லைன்னா வேண்டுங்கால் வேண்டும், பரவாயில்ல. நீ பிறவி அற்று போகணும்னு சொன்னா விகாரம் இருக்க முடியாது. விகாரம் இருந்தா நீ அது அதுதான் சொன்னா அவ அவ அற்றார் அற்றார்னா அற்றவர் என்பர் அவ அற்றார், மற்ற யார் பற்றிலர் நானார். அதான் அற்றவர் என்பர் அற்றார், மற்ற யார் அற்றாக அற்றதில் என்றான். அற்றவர்னா காமது பல கோடி ஜென்மங்களாக தோன்றிய பல கோடி ஜென்மங்களாக நம்மை பற்றி வந்த காமத்தை அற்று போகணுமா? அற்று போகாமல் நிச்சயமாக மறுபடியும் கருப்பைக்கு தான் போகணும். மறுபடியும் கருப்பைக்கு போகாம இருக்கிறதுக்கு நாம கண்டுபிடிக்கணும். அந்த விதம் பூஜை செய்யணும்.